SHENBAGAM DIABETES CLINIC நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு பெரும்பாலும் வரக்கூடிய நோய் என்ன அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா அது நீரிழிவு நோய் தாங்க, அதாவது சுகர். முன்னாடியெல்லாம் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் இருக்கும், எங்கேயாவது கேள்விப்படுவோம் அவருக்கு சுகர் இருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ எல்லாருக்குமே இருக்குங்க. சாக்லேட் சாப்பிடுற மாதிரி டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கோம், டெய்லியும் இன்சுலின் போட்டுக்கிறோம். இப்படி இருக்க நீரிழிவு நோயினால வரக்கூடிய சிக்கல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள், நீரிழிவு சம்பந்தமான மருத்துவ குறிப்புகள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க shenbagam diabetes clinic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாள்பட்ட சிக்கல், அதாவது குரோனிக் காம்ப்ளிகேஷன். இது வந்து எடுத்த உடனே வராதுங்க, படிப்படியாதான் மனுஷனை அஃபெக்ட் பண்ணும். ஈஸியா கண்ட்ரோல் பண்ணலாம், ஆனா நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐ ப்ராப்ளம் வருங்க. சில பேருக்கு ரெட்டினோபதி அப்படின்ற சொல்லப்படுற ஐ ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. கண் ஸ்கிரீனிங் மூலமா இதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே சால்வ் பண்ண முடியுங்க இதை. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்ல பிரச்சனை. சிவியர் ஆனா கால் கூட எடுக்க சான்சஸ் இருக்குங்க. கால்ல புண்ணு வந்தா அவ்வளவு ஈஸியா கியூர் பண்ண முடியாதுங்க. அதனாலதான் கால் மரத்து போனா உடனே டாக்டரை போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. அதுவும் சுகர் இருக்கிறவங்க கால்ல ஏதாவது லைட்டா புண்ணு இருந்தா கூட உடனே டாக்டரை பாக்குறது சிவியர் ஸ்டேஜுக்கு போறதை தடுக்க முடியும். அடுத்ததா heart attack மற்றும் ஸ்ட்ரோக்குங்க. அதாவது நம்ம சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சா ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம ரத்த சர்க்கரையோட அளவை நம்ம செக் பண்ணிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த உயர் ரத்த சர்க்கரை நம்மளோட ரத்த நாளங்களை சேதப்படுத்தும். சில நேரங்கள்ல இதுதான் heart attack வர்றதுக்கும் பக்கவாதம் வர்றதுக்கும் சான்சஸ் கொடுக்குதுங்க. அடுத்ததா நெப்ரோபதி அப்படின்னு சொல்லப்படுற சிறுநீரக பிரச்சனை. சர்க்கரை நோயால நீண்ட காலத்துக்கு நம்ம பாதிக்கப்பட்டு இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது நம்மளோட சிறுநீரகம் தான். அதனால நம்மளோட உடம்புல இருந்து அதிகப்படியான கழிவுகளை அகற்றுறது ரொம்பவே கடினமாயிடும். இதை நம்ம கவனமா பாதுகாக்கணுங்க. அடுத்ததா நரம்பு பாதிப்பு. சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்ட பலருக்குமே உயர் ரத்த சர்க்கரை அளவுல ஏற்படுற சிக்கல்கள்னால நரம்பு சேதம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது மூளைக்கும் நம்மளோட உடம்புல போற ஒவ்வொரு பகுதிக்கும் இடையில இருக்கிற நரம்புகளை கடினமாக்கிறது. அதனால நம்ம பாக்குறதோ கேக்குறதோ நம்ம உணர்றதோ இந்த திறன்களை பாதிக்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற பிரச்சனை ஈறு நோய் மற்றும் வாய் பிரச்சனைகள். நம்மளோட ரத்தத்துல அதிகப்படியான சர்க்கரை இருந்தது அப்படின்னா நம்மளோட உமிழ் நீர்ல அதிக சர்க்கரைக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. இது அமிலத்தை உருவாக்கும் பாக்டீரியாவை கொண்டு வருது. அதாவது பல் ஈறுகள்ல சேதப்படுத்துறது, ஈறுகள்ல இருக்க ரத்த நாளங்களை சேதப்படுத்துறது, ஈறுகள்ல தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாமே சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய சிக்கல்கள். இதை முன்னாடியே நம்ம கொஞ்சம் கவனமா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா சிவியர் ஸ்டேஜுக்கு போறத நம்மளால கண்டிப்பா தடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்க எந்த டாபிக் பத்தி தெரிஞ்சுக்கணும், எந்த மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம செண்பகம் டயபிட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.